என்ன பாட்டி, வாக்கிங் போயிட்டு வந்தீங்களா?
ஆமாப்பா, நானும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். நீ விளையாண்டுட்டு வந்துட்டியா? ஏன் வந்து உட்காந்துட்ட, விளையாடலையா இன்னும்? விளையாட்டு முடிஞ்சிடுச்சா?
இல்லை பாட்டி, எனக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் அந்த கேப்பில் எனக்கு போர் அடிக்குது, ஏதாவது ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறீங்களா?
என்ன கதை சொல்லலாம்? ஷார்ட் ஸ்டோரியாக வேற கேட்குற நீ. காளான் கதை சொல்லட்டுமா உனக்கு?
என்னது காளான் கதையா? காளானுங்களாம் கதை இருக்கா பாட்டி?
ஆமாப்பா இருக்குது. ஒரு ஊரில் ஒரு ரோட்டோரத்தில் ஒரு காளான் வந்து மரத்துலலாம் முளைக்கும் இல்லையா, அந்த மாதிரி முளைச்சிருந்துச்சாம். அது பக்கத்துலேயே ஒரு ஆலமர விதையும் வளர்ந்து வந்துட்டு இருந்துச்சாம். காளான் வந்து ஆலமர விதையை பார்த்து, நீ எல்லாம் இன்னும் வளரவே இல்லை, நான்லாம் எப்படி வளர்ந்துட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். ஆலமர விதை அதுக்கு எதுவுமே சொல்லலையாம். கொஞ்ச நாள் கழித்து என்னாச்சுன்னா, வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சுதான் அந்த இடத்துல. அப்போ என்னாச்சுன்னா, காளான் வந்து ரொம்ப வாடி போயிடுச்சாம். ஆலமரம் விதை ஆனால் நல்லா துளிர் விட்டு மரமாகி நல்லா விருட்சமாக எல்லாருக்கும் நிழல் தர அளவுக்கு வளர்ந்துடுச்சாம். இதுலேருந்து என்ன தெரியுது உனக்கு சொல்லு?
இதுலேருந்து எனக்கு வெயில் அடித்தா காளான் மறைஞ்சு போயிரும் தெரியுது பாட்டி.
அப்படி இல்லை, அதுக்கு அர்த்தம் ஏளனமாக பேசின காளான் வந்து காணாமல் போயிடுச்சு வெயில் அடித்தோன்னே. ஆனால் ஆலமரம் வந்து எப்படி இருந்துச்சு? காளான் பேசும்போது பொறுமையாக இருந்துச்சு இல்லையா? அதேமாதிரி எல்லாருக்குள்ளேயுமே ஒரு தனித்திறமை உண்டு. யாரையும் பார்த்து உன்னால் அந்த வேலை செய்ய முடியாது, இந்த வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசக்கூடாது. எல்லாரையுமே வந்து கடவுள் வந்து ஒரு ஒரு திறமையோடு படைச்சிருப்பார். அதுதான் இந்த கதையோட அர்த்தம். புரிஞ்சுதா?
சரி பாட்டி, நானும் இந்த கதையை எடுத்துகிட்டு போய் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன். கண்டிப்பாக யாரையும் ஏளனமாக பேசக்கூடாது. நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆ பாட்டி, ஏளனம்னா வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறது தானே? நான் சொல்கிறது சரி தானே?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.